ஹனுமானின் சக்தி எவ்வளவு வலிமையானது தெரியுமா?
ஒருமுறை வாலிக்கும் ஹனுமனுக்கும் ஒரு போர் ஏற்பட்டது. இவர்கள் இருவரும் வானர இனத்தைச் சேர்ந்த சக்தி வாய்ந்த வீரர்கள். வாலி சூரியனிடம் கல்வி கற்றவன். சுக்ரீவனின் சகோதரன் மாமல்லன். அவன் பிரம்மரிடம் ஒரு அதிசயமான வரம் பெற்றிருந்தான். தன் எதிரில் நின்று யுத்தம் செய்யும் வீரனின் பாதி சக்தியை அவன் உடல் தானாக உறிஞ்சிவிடும். அந்த வரத்தின் பயத்தில் யாரும் அவனை நேரில் எதிர்த்ததே இல்லை. அந்த வாலியே ஹனுமனை எதிர்க்க நேர்ந்தது. போருக்கு முன் பிரம்மன் சொன்னார், ஹனுமான், தயவு செய்து உன் சக்தியின் பத்து சதவீதம் மட்டுமே பயன்படுத்து. பிரம்மரின் கட்டளைப்படி பத்து சதவீதம் சக்தி மட்டுமே பயன்படுத்த தீர்மானித்தார். போர் தொடங்கிய சில வினாடிகளிலேயே வாலியின் அந்த வரம் செயல்பட்டது. ஹனுமனின் பத்து சதவீதம் சக்தியிலிருந்து பாதி சக்தி, அதாவது ஐந்து சதவீதம் வாலியின் உடலுக்குள் சென்றது. அந்த நிமிடத்திலேயே வாலிக்கு உணர்ந்தது, இது சாதாரண சக்தி இல்லை. அவனுடைய உடலிலிருந்து அவன் கட்டுப்படுத்த முடியாத ஒரு அதிர்ச்சி ஓட்டம் போல சக்தி பரவிவிட்டது. அவனுடைய நரம்புகள் வெடிக்க ஆரம்பித்தது. ரத்தம் ஓடத் தொடங்கியது. தன்னால் தாங்க முடியாமல் தவித்த வாலி குழம்பிப் போனான். அந்த கணத்திலேயே பிரம்மர் தோன்றினார். உடனடியாக அந்த இடத்தை விட்டுச் செல் என்றார். இல்லையெனில் உன் உடலில் உள்ள அனைத்து நரம்புகளும் வெடித்து நீ உயிரிழப்பாய் என்று எச்சரித்தார். வாலி பயத்தில் அந்த இடத்திலிருந்து ஓடிச் சென்றான். பின்னர் பிரம்மர் வாலியின் முன் தோன்றி கேட்டார்,
ஹனுமனின் ஐந்து சதவீதம் சக்தியை கூட தாங்க முடியாமல் தவித்தாய். அவன் முழு சக்தியை பயன்படுத்தியிருந்தால் நீ என்ன நிலைமையில் இருப்பாய்? அந்த வார்த்தைகள் வாலியின் நெஞ்சில் விழுந்தன. அவன் தலையை கீழே குனிந்து தன் தவறை உணர்ந்தான்.
இதிலிருந்து தெரிந்திருக்கும் அனுமனின் சக்தி எவ்வளவு என்று.